theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம்1, அத்தியாயம் 41. எண்சான் உடம்பு 8 முழ கயிறு. கடல் நீரை தொட்டு காற்று உந்தியதால் எழுந்த அலைகளின் பேரரவத்தாலும் அந்த அலைகள் மரக்கலத்தின் பக்கப்பகுதிகளில் தாக்கி தாளம் போட்டதற்கு இசையமைக்கும் பாவனையில் காற்றும் சுழன்றடித்து ஊ என்று ஊழிக்கூச்சல் போட்டதாலும் பெரும் சுறாக்கள் திடீர் திடீரென மரக்கலத்தின் அடிப்புறத்தில் பாய்ந்து தங்கள் பெருவாள்களால் படீர் படீரென தாக்கியதாலும் பயங்கர சப்தங்களை எங்கும் எழுப்பி பிசாசுகளும் நடுங்கும் சூழ்நிலையை இயற்கை சிருஷ்டித்து விட்டிருந்த அந்த நடுநிசையில் விளக்கும் அணைக்கப்பட்டு சாளரமும் சாத்தப்பட்டிருந்ததால் மையிருட்டு அறையெங்கும் பாய்ந்து முகமும் விளங்காதிருந்த அந்த அர்த்தராத்திரியில் எதிர்பார்த்தபடி யவன மருத்துவன் வராமல் வேறு ஒருவன் தன் பஞ்சனையில் உட்கார்ந்து லேசாக நகைத்தது மட்டுமல்லாமல் எழுந்திருக்க ஒட்டாமல் தன்னை அழுத்தி படுக்க வைத்ததையும் கண்ட சோழர் படை உபத்தலைவன் ஒரு கணம் சினத்துக்கு இடம் கொடுத்தானானாலும் அடுத்த கணம் பெரும் சந்தேகமும் வியப்பும் கலந்த உணர்ச்சி அவன் உடலெங்கும் பாய்ந்து சென்றது. சொற்களால் விவரிக்க முடியாத வியப்பு படைத்தலைவனை பற்றி கொண்டதால் அவன் மெல்ல தனது வலது கரத்தை தொட்டு தடவிக்கொண்டே போய் தோள்புறம் வந்ததும் சற்று தடவுவதை நிறுத்தி ஆள்காட்டி விரலால் வருடி பார்த்துவிட்டு, ஆம் ஆம், சந்தேகமில்லை என்று உள்ளுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டதன்றி சற்று நிம்மதியாக படுக்கையிலும் திரும்பி படுத்தான். பஞ்சனையில் உட்கார்ந்த உருவம் அவன் அசைவதைக் கண்டதும் மெல்ல தலை தாழ்த்தி இதழ்களை காதுக்கருகில் கொண்டு வந்து, அசையக்கூட வேண்டாம். இந்த மரக்கலத்தின் தலைவனுக்கு சந்தேகம் சிறிது வந்தாலும் 3 உயிர்கள் சிட்டாக பறந்துவிடும். ஆகையால் மெல்ல பேசுங்கள் என்று எச்சரித்தது. அந்த எச்சரிக்கைப்படியே மிக மெதுவாக பேசத் துவங்கிய படைத்தலைவன், யார் அந்த 3 பேர் என்று கேட்டான். நீங்கள், நான், மருத்துவன் என்று பதில் கூறிய அந்த உருவம், பேசாமல் படுத்திருங்கள், வெளியே போய் நிலைமை எப்படி இருக்கிறதென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று சில வினாடிகளுக்குள்ளேயே திரும்பியதன்றி அரைக்கதவை மிக எச்சரிக்கையுடன் மூடி தாளிட்டதானாலும் சாத்தியிருந்த சாளரக் கதவுகளை மட்டும் நன்றாக திறந்துவிட்டது. சாளர கதவுகளை ஏன் திறக்கிறாய் ஹிபாலஸ் என்று மெல்ல வினவினான் இளஞ்செழியன்.
நாம் பேசுவதற்கு அனுகூலமாக இருக்கும் என்று ஹிப்பாலஸ் பதில் சொன்னான். என்ன அனுகூலம் இருக்கிறது இதில்? ஊது காற்று அடிக்கிறது, அலைகளின் இரைச்சலும் இருக்கிறது. ஆமாம், அதனால் என்ன? சாளரத்தை திறந்ததில் அந்த பேரிரைச்சல் இந்த அறை பூராவும் நிரம்பிவிட்டது. பார்த்தீர்களா? ஆமாம் ஹிப்பாலஸ், இந்த இரைச்சலில் இறைந்து பேசினாலும் வெளியே கேட்காது என்று விளக்கிய ஹிப்பாலஸ், இருந்த போதிலும் மெதுவாகவே பேசுவோம் படைத்தலைவரே என்று கூறிக்கொண்டே பஞ்சனையில் வந்து அமர்ந்தான். ஹிப்பாலஸின் வார்த்தைகளை கேட்ட இளஞ்செழியன் தன் மனம் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்ததால் சாதாரண விஷயங்களை கூட அறிந்து கொள்ள முடியாத நிலைக்கு வந்துவிட்டதையும், சாளரத்தின் கதவுகள் திறக்கப்பட்டதால் கடலின் பேரிரைச்சலில் சம்பாஷிக்கலாம் என்ற சிறு விஷயத்தையும் ஹிப்பாலஸ் சொல்லி தான் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டதையும் நினைத்து பார்த்து சற்று நகைக்கவும் செய்தான். சமயம் மட்டும் வேறாயிருந்தால் இருக்குமிடம் யவனர்கள் மரக்கலமாயில்லாது சோழ நாட்டு மண் தரையாயிருந்தால் ஹிப்பாலஸிடம் தான் உரையாடும் முறையே வேறு விதமாயிருக்கும் என்பதை எண்ணிய படைத்தலைவன் அந்த நகைப்பை புன்முறுவலாக சுருக்கிக் கொண்டு, இப்பொழுது நாம் எங்கிருக்கிறோம் ஹிப்பாலஸ் என்று வினவினான். புகாரில் சில நாட்களுக்கு முன்பு தனக்கும் படைத்தலைவனுக்கும் நடந்த சம்பாஷணை நினைத்து கொண்டதால் ஹிப்பாலஸின் இதழ்களிலும் புன்முறுவல் அரும்பியதன்றி அவன் சொன்ன பதிலிலும் விஷமம் நிரம்பி நின்றது. அறிவு அஸ்தமிக்கும் இடத்தில் இருக்கிறோம் படைத்தலைவரே என்றான் ஹிப்பாலஸ். மயக்கத் துளிகளை முகர்ந்ததால் அப்பொழுதும் சரிப்படாத சிந்தனையின் விளைவாக சற்று குழப்பத்துடனேயே இருந்த இளஞ்செழியன், என்ன அறிவு அஸ்தமிக்கும் இடத்திலா என்று வினவினான் ஏதும் புரியாமல். ஆம் படைத்தலைவரே, மேற்கு திசையில் இருக்கிறோம். அங்கு அறிவு கதிரவனை போன்றதென்று நீங்கள் தானே கூறினீர்கள். கதிரவன் உதயமாவது கீழ்த்திசையாகையால் கீழ்நாடுகளில்தான் அறிவு உதயமாகிறதென்றும் மேல் திசையில் அது அஸ்தமிக்கிறதென்றும் உபதேசித்திருக்கிறீர்களே பிரபு. யவனராணியை முதன் முதலாக பூம்புகாரின் கடற்கரையிலிருந்து தூக்கி கொண்டு போய் தனது அறையில் கிடத்திய அன்று சொன்ன அந்த சொற்களை ஹிப்பாலஸ் நன்றாக நினைவில் வைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு வியந்த படைத்தலைவன் சொன்னான், உண்மைதான் ஹிப்பாலஸ், என் அறிவும் இப்பொழுது அஸ்தமித்துதான் கிடக்கிறது என்று. படைத்தலைவன் வியப்புடன் வேதனையும் கலந்த குரலில் சொன்ன அந்த சொற்கள் ஹிப்பாலஸின் மனத்தை இளக்கி விட்டதால் அவன் இளஞ்செழியனின் கரத்தை பணிவுடன் பற்றி கொண்டு, படைத்தலைவரே, அறிவை பறிகொடுக்க சமயம் இதுவல்ல. அறிவை நன்றாக தீட்டி வைத்துக் கொண்டால் ஒழிய நாம் இந்த மரக்கலத்திலிருந்து தப்ப முடியாது என்று உணர்ச்சி ததும்ப கூறினான். சோழர் படை உபத்தலைவன் ஹிப்பாலஸ் கூறியதை ஆமோதிக்கும் முறையில் படுத்தபடியே தலையை சிறிது அசைத்தான். பிறகு எழுந்து படுக்கையில் உட்கார்ந்து சில வினாடிகள் யோசனையில் ஆழ்ந்தான். கடைசியாக, ஆமாம் ஹிப்பாலஸ், இந்த மரக்கலத்துக்கு நீ எப்பொழுது வந்தாய், எப்படி வந்தாய் என்று கேள்விகளையும் வீசினான். நீங்கள் இந்த மரக்கலத்துக்கு வந்த மூன்றாம் நாள் நானும் இதை அடைந்தேன் என்று பதில் கூறினான் ஹிப்பாலஸ். எந்த இடத்தில் இதை அடைந்தாய்? காயலுக்கு அருகில். காயல் பட்டினத்துக்கு அருகிலா? ஆம். ஏன், காயல் துறைமுகத்திலேயே ஏறுவதுதானே? வேண்டாம் என்று பிரம்மானந்தர் சொன்னார். இதை கேட்டதும் பஞ்சனையிலிருந்து திடீரென்று கீழே இறங்க முற்பட்ட இளஞ்செழியனை, வேண்டாம் படைத்தலைவரே, இப்படியே பேசுவோம், நடக்க வேண்டாம். உங்களுக்கு இன்னும் பூரணமாக குணமாகவில்லை என இந்த கப்பலில் உள்ள யவன மருத்துவன் சொல்லியிருக்கிறான் என்று தடுத்த ஹிப்பாலஸ் மேலும் சொன்னான். அது மட்டுமல்ல படைத்தலைவரே, டைபீரியஸ் கொடுத்த மயக்கத்துளிகளை விட மிக பயங்கரமான விஷத்துளிகளை உமக்கு கொடுத்திருப்பதாகவும் அவை உம்மை குணப்படுத்துவது போல் காட்டி பிறகு திடீரென கொன்றுவிடும் என்றும் மருத்துவன் கப்பல் தலைவனிடம் பொய் சொல்லியிருக்கிறான். ஆகவே உங்கள் உடல்நிலை சிறிது சிறிதாக தெளிவதாகத்தான் நீங்கள் பாசாங்கு செய்ய வேண்டும். உடனே எழுந்து நடமாடினால் சந்தேகத்துக்கு இடமாகும். படுத்தபடி இருப்பதில் நமக்கு அனுகூலம் இருக்கிறது. என்ன அனுகூலம்? படுத்தபடி இருந்தால் அதிக கண்காணிப்பு இருக்காது. உண்மைதான் ஹிப்பாலஸ் என்று ஒப்புக்கொண்ட சோழர் படை உபத்தலைவன் மீண்டும் பஞ்சனையில் சாய்ந்து கொண்டு வினவினான். நான் சிறைப்பட்டது பிரம்மானந்தருக்கு எப்படி தெரியும்? புகாரின் பரதவர் கண்களில் படாமல் யாரையாவது காவிரி புனலில் கொண்டு போக முடியுமா படைத்தலைவரே? உங்களை கொண்டு போன படகோட்டி மூலமே விஷயம் அறிந்தோம். உடனே காயலுக்கு புறப்படும்படி பிரம்மானந்தர் எனக்கு கட்டளையிட்டார். கடல் பிரயாணத்தை விட கரை பிரயாணத்தை துரிதமாக செய்யலாம். குதிரையில் ஏறி காற்று வேகத்தில் செல். ஏதாவது உடைந்த மரக்கட்டையை பிடித்து கொண்டு நீந்தி மரக்கலத்தை அடை. துறைமுகத்தில் ஏற வேண்டாம் என்று அடிகள் உத்தரவிட்டார். அவர் கருத்தை புரிந்து கொண்டேன். அவர் சொற்படியே காயலுக்கு அருகில் மரக்கலத்தை எதிர்பார்த்து நின்றேன். அது காயல் துறைமுகத்தை அடைவதற்கு சிறிது தூரத்திற்கு முன்பே உடைந்த மரத்துண்டு ஒன்றுடன் கடலில் நீந்திச் சென்றேன். யவனர் மரக்கலம் சற்று தூரத்தில் இருக்கும்போதே மரக்கட்டை மீது படுத்து மிதந்தேன். கப்பலோட்டிகள் என்னை தூக்கி கப்பலில் போட்டார்கள். எனக்கு உபசரணையும் செய்தார்கள். இளஞ்செழியன் நன்றி ததும்பிய கண்களை அவன் மீது நாட்டி, ஹிப்பாலஸ், மிகுந்த முன் யோசனையுடன் திட்டமாக உன் பணியை நிறைவேற்றி இருக்கிறாய் என்று பாராட்டியதன்றி தன் உள்ளத்தே எழுந்த உணர்ச்சிகளுக்கு அறிகுறியாக ஹிப்பாலஸின் பெரும் தோளையும் தன் கையால் அழுத்தினான். எந்த ஒரு படைத்தலைவனின் ஒரே சொல்லில் பெரும் படைகள் அசையுமோ, எந்த ஒரு படைத்தலைவனை பின்பற்றுவதை தமிழகத்தின் வீரர்கள் மட்டுமின்றி யவனர்களும் கடுமையாக மதித்தார்களோ, அந்த படைத்தலைவன் தோழமை உணர்ச்சியுடன் சரிசமமாக தன் தோள்களை தொட்டதால் உடல் புல்லரிக்க நா தழுதழுக்க பேசத் தொடங்கிய ஹிப்பாலஸ், பிரபு, முன் யோசனை என்னுடையதல்ல, நாம் அனைவரும் வணங்கும் பிரம்மானந்தருடையது. யவனர் கப்பலில் நீங்கள் சிறைப்படுத்தப்பட்டதை அறிந்தவுடனேயே அவர் திட்டங்களை அணு அணுவாக வகுத்தார். அவர் கை கருவிதான் நான். அவர் சொற்படி நடந்தேன். அவர் உத்தரவுப்படி படகுடைந்து நடுக்கடலில் திண்டாடுபவனாக நடித்து இந்த மரக்கலத்தை அடைந்தேன். அவர் உத்தரவுப்படி அவர் அணிந்திருந்த விலை மதிக்க முடியாத நல் முத்துகளை கொடுத்து யவன மருத்துவனை நம் வசமாக்கினேன். எல்லாம் பிரம்மானந்தர் செய்தது. என் பங்கு இதில் சொற்பம் என்று மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி விளக்கினான். எதிர்பாராத விதமாக ஹிப்பாலசன் உதவி தனக்கு கிடைத்ததன் மர்மத்தை தெளிவாக புரிந்து கொண்ட இளஞ்செழியன் பிரம்மானந்தரை மனத்தால் வணங்கினான். ஹிப்பாலஸை மனதார வாழ்த்தினான். ஹிப்பாலஸ், எனக்கு உடன் பிறந்தவர்கள் இல்லை. ஆனால் அப்படி ஒரு உறவை சம்பாதிக்க யவன நாட்டிலிருந்து நீ வருவாய் என்பதை நான் அறியவில்லை என்று இளஞ்செழியன் கூறியதால் சற்றே சங்கடத்துக்கு உள்ளான ஹிப்பாலஸ், பிரபு, நான் தங்கள் அடிமை. தங்களால் படைகளை நடத்தும் பயிற்சி பெற்றவன். எந்த தமிழகத்தின் உப்பை தின்றேனோ அந்த தமிழகம் ஆபத்தில் இருக்கிறது. யாரை என் தெய்வமாக மதிக்கிறேனோ அவர் யவனரால் வஞ்சிக்கப்பட்டார். எனக்கு அன்னமிட்ட நாட்டுக்கும் என்னை வீரனாக்கிய படைத்தலைவருக்கும் நான் இந்த சிறுவணியையும் செய்யவில்லை என்றால், கடமையை கூட நான் செய்யாவிட்டால் அதைவிட நன்றி கொன்ற செய்கை என்ன இருக்க முடியும்? அது கிடக்கட்டும் பிரபு, இப்பொழுது மேலே நடக்க வேண்டியதை நாம் யோசிக்க வேண்டும் என்றான். சொல் ஹிப்பாலஸ், முத்துகளுக்கு ஆசைப்பட்டு மருத்துவன் உங்கள் உயிரை மீட்டிருக்கிறான். ஆமாம், அவனுக்கு கப்பல் தலைவனிடமிருந்து ஆபத்து வரக்கூடாது. சரி, ஆகவே நீங்கள் அடுத்த 2 நாட்கள் உடம்பு குணமாகிவிட்டது போல் பாசாங்கு செய்ய வேண்டும். அது பிரமாதம் அல்ல. அறையை விட்டு வெளியே வந்து மற்ற யவனர்களுடன் கலந்து பழக வேண்டும். அதுவும் பிரமாதமல்ல. இன்றிலிருந்து 3ஆம் நாள் காலை மரக்கலத்தில் மற்றவர்களிடையே உலாவும் போது திடீரென மயக்கம் போட்டு விழ வேண்டும். இதை கேட்ட சோழர் படை உபதலைவன் ஹிப்பாலசும் மருத்துவனும் சேர்ந்து வகுத்துள்ள திட்டத்தை புரிந்து கொண்டான். முதலில் குணப்படுவது போல் குணப்பட்டு பிறகு நலிவுற்று இறந்து விடுவான் என்று யவன மருத்துவன் தன்னை பற்றி கப்பல் தலைவனிடம் கூறியிருப்பதால் அதைப்போல் தான் நடித்து மீண்டும் மயக்கமுற்று படுத்துவிட வேண்டியது என்றும் பிறகு தான் இறந்துவிட்டதாக மருத்துவன் அறிவித்து விடுவான் என்றும் புரிந்து கொண்ட இளஞ்செழியன் அதற்கடுத்த திட்டம் என்ன என்பதை அறியாததால், சரி, இறந்து விடுகிறேன் ஹிப்பாலஸ், ஆனால் நிரந்தரமாக இறக்க முடியுமா? மீண்டும் பிழைக்க வழி இருக்கிறதா என்று விசாரித்தான். பிணங்களை மூங்கில் தட்டிகளில் வைத்து துணியால் மூடி கடலில் எரிந்து விடுவது யவனர்கள் வழக்கம் என்று சொல்லிய ஹிப்பாலஸ் படைத்தலைவனை உற்று நோக்கினான். படைத்தலைவன் ஹிப்பாலஸின் யோசனையை நன்றாக அறிந்து கொண்டதால், புரிகிறது ஹிப்பாலஸ். மூங்கில் தட்டியில் வைத்து துணியால் மூடுவார்கள். ஆனால் மற்ற பிணங்களைப் போல் இந்த உயிருள்ள பிணத்தை கயிறு கொண்டு கட்ட மாட்டீர்கள். கட்ட மறந்து கடலில் அப்படியே தள்ளிவிடுவீர்கள் என்றான் மகிழ்ச்சியுடன். ஆமாம் படைத்தலைவரே, அதுதான் திட்டம். இரவில் உங்களை கடலில் தள்ளிவிடுகிறேன். சற்று நேரத்திற்கெல்லாம் நானும் குதித்து விடுகிறேன். இருவரும் கரையில் சந்திப்போம். கரை எது? நெல்சிந்தாவின் அருகாமை. இதை கேட்டதும் இளஞ்செழியன் உணர்ச்சிகள் வரம்பு மீறி துள்ளியதன் விளைவாக அவன் ஹிப்பாலஸின் எச்சரிக்கையையும் மீறி பஞ்சனையிலிருந்து கீழே குதித்து அறையிலே சற்று நேரம் உலாவினான். மிகவும் அபாய திட்டம் ஹிப்பாலஸ். இந்த இடத்துல ஒரு குறிப்பு இருக்கு நெல்சிந்தாவை பற்றி. நெல்சிந்தா என்ற நீலகண்ட நகரம் தற்போதுள்ள கோட்டயத்துக்கு வெகு அருகில் இருந்த ஒரு துறைமுகம். இதை நீசிண்டி என்று பிளினியும் மேல்கிண்டா என்று டாலமியும் அழைத்திருக்கிறார்கள். Page 208 of the Periplus of Erythraean Sea, translated from the Greek by Wilfred H. Scoff, Commercial Museum, Philadelphia. இப்போ மறுபடியும் நாவலுக்குள்ளே போகலாம். மிகவும் அபாய திட்டம் ஹிப்பாலஸ். நெல்சிந்தா என்று எவனர் அழைக்கும் நீலகண்ட நகரத்தின் துறைமுகத்துக்கும் அருகிலுள்ள கடல் பயங்கர சுறாக்களுக்கும் பெயர் போனது. இப்பொழுது நாம் செல்லும் கடல் பிராந்தியமே அபாயமானது. இங்கேயே பெரும் சுறாக்கள் உண்டு. ஆனால் நீலகண்ட நகர துறைமுகத்துக்கு அருகே உள்ள கடலில் உள்ள சுறாக்களுக்கு இணை எங்கும் கிடையாதென பரதவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். உன்னையும் என்னையும் போல் இரண்டு பேரை விழுங்கக்கூடிய சுறாக்கள் சதா கடலில் சஞ்சரிக்குமாம். கேள்விப்பட்டதில்லையா நீ என்று கவலை தோய்ந்த குரலில் கேட்கவும் செய்தான் படைத்தலைவன். இதற்கு பதில் சொன்ன ஹிப்பாலஸின் குரலிலும் கவலை தோய்ந்துதான் இருந்தது. உண்மைதான் பிரபு, ஆனால் வேறு வழியில்லை. நெல்சிந்தாவை நாம் 4ஆம் நாள் இரவில் அடைவோம். அன்றுதான் திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இல்லையேல் இல்லையேல் என் பெயருள்ள காற்று வீசத் தொடங்கிவிடும். ஹிப்பாலஸ் என்ற தென்மேற்கு பருவக்காற்றுதானே? ஆம் பிரபு, இது தாங்கள் அறியாததல்ல. அந்த காற்றில் மரக்கலம் திருப்பப்பட்டால் எரித்திரிய கடலின் குறுக்கே யவன நாட்டை நோக்கி ஓடுவோம். பிறகு தப்புவதை பற்றி எண்ணுவதில் அர்த்தமில்லை. நெல்சிந்தாவுக்கு அருகில்தான் திட்டம் நிறைவேற வேண்டும். வேறு வழியில்லை என்றான். இந்த இடத்துல அந்த எரித்ரா பத்தின ஒரு குறிப்பு இருக்கு. எரித்ரா என்றால் சிவப்பு என்று பொருள். செங்கடல் இந்து மகா சமுத்திரத்துடன் இணைந்திருந்ததால் கிரேக்கர்களும் ரோமர்களும் இரண்டு கடற்பிராந்தியங்களுக்கும் சேர்த்து அளித்த பெயர் எரித்ரியன் கடல். இது பெரிப்ளஸ் பேஜ் நம்பர் 50 இருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம நாவலுக்குள்ளே போகலாம். சரி ஹிப்பாலஸ், ஆண்டவன் விட்ட வழியாகட்டும். கடலில் தள்ளும்போது எதற்கும் இந்த பிணத்தின் மடியில் ஒரு கத்தியை செருகிவை என்று இளஞ்செழியன் கூறினான்.
அப்படியே செய்கிறேன் படைத்தலைவரே. நீங்கள் எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவன் இன்று பகல் உங்களிடம் கொடுத்த ஓலையில் இருக்கும். படித்து நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு ஹிபாலஸ் சென்று விட்டான். அன்றிரவு முழுவதும் இளஞ்செழியன் உறங்கவே இல்லை. நீலகண்ட நகரத்தின் துறைமுகத்துக்கு எதிரில் சுறாக்களின் வாயிலிருந்து தப்பினால் வாழ்வு உண்டு, இல்லையேல் வாழ்வில்லை என்ற நிலைமையை நினைத்து பெருமூச்செறிந்தான். அதில்லையேல் கப்பல் தலைவன் கையால் தனக்கு மட்டுமின்றி தன்னை காத்த யவன மருத்துவனுக்கும் மரணம் என்பதை நினைத்து பார்த்த இளஞ்செழியன், ச்ச, கூடாது, ஒரு காலும் கூடாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். எந்த காரணத்தை முன்னிட்டும் மருத்துவனை காட்டிக் கொடுக்க கூடாதென்ற முடிவுக்கு வந்து மருத்துவன் ஓலையில் குறிப்பிட்டிருந்தபடி மறுநாள் முதல் நடக்க துவங்கினான். காலையில் எழுந்ததுமே அறையை விட்டு கப்பல் பாய்மரத்துக்கு அருகில் வந்து எதையோ புதிதாக பார்ப்பவன் போல மிரள மிரள விழித்தான். பிறகு கப்பல் தளத்தில் தள்ளாடி தள்ளாடி நடந்தான். அடுத்த நாள் சற்று திடமாக நடந்தான். அவன் உடலில் வலுவந்து நடப்பதைக் கண்டு யவன மரக்கலத்தின் தலைவனும் மகிழ்ந்தான், மருத்துவனும் மகிழ்ந்தான். விளக்கு அணைவதற்கு இந்த பிரகாசம் ஏற்பட்டிருக்கிறது என்று கப்பல் தலைவனிடம் மருத்துவன் கூறினான். இளஞ்செழியன் தான் வகுத்த திட்டப்படி நடப்பதால் தன் தலை தப்பிவிடும் என்று உள்ளூர மகிழ்ந்த மருத்துவன் மேலுக்கு கப்பல் தலைவனை நோக்கி, நீங்கள் விரும்பியபடி செய்துவிட்டேன், இனி என் மேல் தவறில்லை என்று கூறி கடமையை செய்தவன் விடும் திருப்தி பெருமூச்சு ஒன்றையும் விட்டான். மூன்றாம் நாள் காலையில் இளஞ்செழியன் கப்பல் தளத்தில் மயங்கி விழுந்ததும் பேருவகை கொண்ட கப்பல் தலைவன் ஆனந்தம் தாங்காமல் மருத்துவனை முதுகில் தட்டியும் கொடுத்தான். அடுத்த நாள் முழுவதும் கண் மூடிக்கொண்டும் கப்பல் தலைவன் வந்து பார்க்கும் போதெல்லாம் மூச்சு விடாமலும் படுத்திருக்க வேண்டிய நரக வேதனையை அனுபவித்த இளஞ்செழியன், இதைவிட சுறாக்களின் வாயில் அகப்படுவது பெரும் பாக்கியம் என்று சொல்லிக் கொண்டான். அத்தனை கஷ்டத்திலிருந்த படைத்தலைவனுக்கு விடுதலை தரும் நான்காவது நாள் இரவும் வந்தது. அந்த நான்காம் நாள் இரவின் முதல் ஜாமத்தின் இரண்டாவது பகுதியில் அறைக்குள்ளே நுழைந்த யவன மருத்துவன் இளஞ்செழியனை எச்சரித்துவிட்டு திடீரென ஓடி கப்பல் தலைவனுடன் திரும்பி வந்தான். கையிலிருந்த பந்தத்தை உயர்த்தி படைத்தலைவன் முகத்தை ஆராய்ந்த கப்பல் தலைவன், இந்த வீரன் என்று மருத்துவரை நோக்கி கேட்டான். வீர சொர்க்கம் அடைந்து விட்டான் என்று சொல்லி கப்பல் தலைவனை நோக்கிய மருத்துவன், பிரபு, மேற்கொண்டு நடக்க வேண்டியது நடக்கலாமா என்று கேட்டான். நடக்கலாம், பிணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்று கூறிய கப்பல் தலைவன் விடுவிடு என்று நடந்தான். மருத்துவன் திட்டப்படி சகலமும் நடந்தது. மூங்கில் தட்டியை கொண்டு வந்த யவனர்களில் ஹிப்பாலஸை தவிர மற்றவர்களை வெளியே அனுப்பிவிட்ட மருத்துவன் இளஞ்செழியனை தட்டியில் படுக்கச் சொல்லி பெரும் துணியால் அவன் உடலை மூடினான். ஹிப்பாலஸ் பலமான கத்தி ஒன்றை அவன் இடையில் சொருகினான். இருவரும் மூங்கில் தட்டியை இருபுறமும் பிடித்து தூக்கி கொண்டு அறையை விட்டு மரக்கலத்தின் தளத்துக்கு வந்து ஓர் எட்டில் தட்டியை சாய வைத்து கடலில் சடலத்தை தள்ளிவிட முயன்று சற்றே தட்டியை தூக்கிய சமயத்தில் நில் என்று ஒரு அதிகார குரல் வரவே திடுக்கிட்டு திரும்பிய ஹிப்பாலஸும் யவன மருத்துவனும் தங்களுக்கு பின்னால் கப்பல் தலைவன் நிற்பதைக் கண்டு மிதமிஞ்சிய பிரமிப்புக்கும் கலவரத்துக்கும் உள்ளானார்கள். கப்பல் தலைவன் கேட்ட கேள்வி அவர்கள் கலவரத்தை உச்சநிலைக்கு கொண்டு சென்றது. கடுஞ்சினத்துடன் கேட்டான் கப்பல் தலைவன், ஏன் இந்த பிணத்தை கயிறு கொண்டு தட்டியுடன் பிணைக்கவில்லை என்று. தேவையில்லை என்று நினைத்தேன் என்று மருத்துவன் குளறினான். கப்பல் தலைவன் பதில் சொல்லாமல் படைத்தலைவன் உடலை மூடிய துணியை திறந்து நோக்கி, இது ஏது கத்தி? யார் செருகியது இங்கே என்று சீறினான். ஹிப்பாலசுக்கு பிராணனே போய்விடும் போல் இருந்தாலும் அதை வெளிக்கு காட்டாமல் அடக்கத்துடன் பதட்டமில்லாமலேயே பதில் சொன்னான். தமிழ்நாட்டு வீரர்களுக்கு அளிக்கப்படும் மரியாதை இது. அவர்கள் வாளுடன் இருப்பார்கள், வாளுடனே இறப்பார்கள். வாளை அவர்களிடமிருந்து பிரிப்பது வழக்கமில்லை என்று. கப்பல் தலைவன் சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்தான். பிறகு, பிணத்துடன் இந்த கத்தியும் தொலையட்டும், ஆனால் இந்த பிணத்தை மூங்கில் தட்டியுடன் பலமாக பிணைத்து விடுங்கள் என்று கூறியதன்றி மரக்கலத்திலிருந்த வீரர்களில் சிலரை அழைத்து, ஏய், பூம்புகாரிலிருந்து பெரும் தாழை நாற்கயிர்களை கொண்டு வந்தோமே, அவற்றில் 8 முழம் எடுத்து வந்து இந்த பிணத்தை தட்டியுடன் இறுக பிணையுங்கள் என்று உத்தரவிட்டு தானே நேரில் நின்று இளஞ்செழியன் உடலை தட்டியுடன் நன்றாக கயிறுகளை கொண்டு வந்து கட்டவும் செய்தான். கட்டி முடிந்ததும் தட்டியையும் உடலையும் ஒருமுறை அசைத்து பார்த்து, சரி, தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள் என்றும் ஆணையிட்டான். அத்தியாயம் 41 நிறைவுற்றது.